வார்த்தை கொடுக்கும் வாழ்வு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். வார்த்தை கொடுக்கும் வாழ்வு. வார்த்தை தான் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுக்க வழிவகுக்கிறது. வார்த்தை தான் நிலை வாழ்வையும் கொடுக்க வழிவகுக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அறிவிப்பதை கேட்பதால் தான் நம்பிக்கை வளர்கிறது. நாங்கள் அறிவிப்பதற்கோ கிறிஸ்துவின் வார்த்தையை ஊற்று என்று சொல்லி ரோமர் 10:17 வாசிக்கிறோம். அந்த வார்த்தை நமக்குள் நம்பிக்கையை கடவுள் மீது உருவாக்கி கொடுக்கிறது. அந்த நம்பிக்கையோ யோவான் 7:37-38 பிரகாரம் நாம் பரிசுத்த ஆவியை பெற வழி செய்கிறது. மட்டுமல்ல பிரியமானவர்களே, அந்த பரிசுத்த ஆவி வந்த பிறகு நம்மை நிறை வாழ்வை நோக்கி, நிறை உண்மை நோக்கி வழிநடத்துகிறார். ஆகவே வார்த்தை நமக்கு தூய ஆவியானவரை கொடுப்பது மட்டுமல்லாமல் நிலை வாழ்வையும் நிறை வாழ்வையும் கொடுக்கிறது. ஆகவே அந்த வார்த்தையை நமதாக்கிக் கொள்வோம். அந்த வார்த்தையின்படி நடப்போம். அந்த வார்த்தையின் வழியாய் வருகிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நம்மை நாம் அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.